Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் மயிலாடும்பாறை என்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். மயிலாடும்பாறை வந்து அருள்மிகு காமாட்சி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மயிலாடும்பாறை பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் இருக்குது. இந்த கோயில் திருவிழாவை சூப்பராக இது பண்ணாங்க. பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் கோயில். இது வந்து ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோ. கோவில் வந்து வெகு சிறப்பாக இருக்குது. ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ தெருவில் ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்க கோயிலில் இதை பூஜை பண்ணாங்க. அந்த டயத்தில் அங்கே வணக்கம் மாமு இருக்கிறதுனால வீடியோ எடுத்து போட்டேன். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவிலும் எல்லா கோயிலும் மாதிரி நல்லா பிரபலக்கமாக நல்லா சாமி கும்பிட்டு வச்சு இது பண்ணி இது பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊர்வலத்தின் வரும்போது ஊரில் இருக்கிற காக்கும் தெய்வங்கள் அனைத்துக்கும் தேங்காய் வாழைப்பழம் பத்தி சூடம் பொருத்தி சாமி கும்பிட்ற வழக்கமாக இருக்குது மயிலாடும்பாறையில். அதனால வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க கோயிலை பார்த்து சாமி கும்பிட்டதுக்கு. நானும் அந்த இடத்துல இருந்ததுனால சாமியை பார்த்து விபூதி வச்சு வாங்கியாச்சு. அப்படி ரொம்ப இதாக இருந்துச்சு. மறுநாள் சாயந்தரமாக நம்ம நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை பார்த்தோம். சவாரி போயிட்டு வரும்போது ரோட்டில் நின்றுருந்தேன். ஊர்வலமாக சாமி முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்துக்கிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சுங்க. அதனால் எடுத்து வீடியோ எடுத்து போட இருந்துருந்துச்சு. இப்போ ஆள் பார்த்து வணக்கம் மாமே வீடியோ எடு மாமுன்னாங்க. பார்த்து எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இது பண்ணாங்க. அதே மாதிரி மயிலாடும்பாறையில் வந்து எல்லாமே பயங்கரமாக பக்காவாக கோயில் திருவிழா கரெக்டாக கொண்டாடுறாங்க. எந்த இதுவுமே கோயில் விட்டு விட்டு வைக்கிறதில்ல. நல்லா எல்லாம் சிறப்பாக சூப்பராக பண்ணுறாங்க. வீடியோ எடுத்து 10 நாளைக்கு மேலே ஆச்சு. என்னால் வீடியோ எடுத்து போட முடியல, அப்லோட் பண்ண முடியல. அங்கிட்டு இங்கிட்டு சவாரி போயிட்டனால போட முடியல. இப்போ தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிது. சரி, இன்றைக்கி அம்மா காமாட்சி அம்மாவை வீடியோவை போட்டு விட்ருவோம் ஊர்வலமாக வர்றதை அப்படின்ட்டு தான். பாருங்கள், காமாட்சி அம்மா வந்து அவ்வளோ சிறப்பாக ஊர்வலமாக அம்புட்டு அழகாக வந்துருக்கு. இளந்தரி பிள்ளைகள்லாம் நல்லா பாட்டு ட்ரெஸ்ஸு யூனிஃபார்மோடு போட்டு பயங்கரமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம பசங்கள்லாம் பார்த்து இது பண்ணும்போது. பாருங்கள், காமாட்சி அம்மா வந்து அப்படியே சூப்பராக இதாக வச்சு நல்லா இது பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், முளைப்பாரிலாம் எத்தனை முளைப்பாரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக பண்ணாங்க.
மயிலாடும்பாறை வந்து சொல்லவே முடியாதுங்க. அத்தனை இது சிறப்பு அம்சங்கள் பொருந்திய ஊர் இது. நான் சாமி கும்பிட்றதுக்கு வந்து நல்லா சலிச்சுக்கவே மாட்டாங்க. எல்லா சாமியுமே நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா சூப்பராக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி சாமிக்கு இந்த கரகமெல்லாம் பாருங்கள், எம்புட்டு அழகாக சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. கரகமெல்லாம் அது சாமி ஆடி வரும்போது பாருங்கள், ஆத்தால பாருங்கள் எம்புட்டு அலங்காரமாக எடுத்து போட்டு இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. அமர்க்களமாக இருந்துச்சு. முளைப்பாரி கரகமெல்லாம் பாருங்கள் எம்புட்டு அழகாக சூப்பராக வளர்ந்துருக்காங்க. கரகங்கள்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. முளைப்பாரி நல்லா இருக்குது. இந்த முளைப்பாரி கரகம் எடுத்து வரும்போது வரிசையாக வந்தால் தெரியாதுங்க. அவங்க ஊடமாட வர்றதுனால வந்து அந்த எத்தனை கரகங்கள் எத்தனை முளைப்பாரிகள்னு சொல்லி நம்மளால் கெச்சு பண்ணி போட முடியல. இந்த மாதிரி நாகம்மா கரகம்லாம் பாருங்கள் எம்புட்டு அழகாக இருக்குது. அதை தெளிவாக எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்க மாட்டேங்குது. அங்கிட்டு இங்கிட்டு ஊடமாட ஆள் வந்துடுறாங்க, அதை எடுத்து போட முடியல. நீ வரும் தருவாயில் வந்து நல்லா வரிசையாக வந்து எடுத்து போட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து வரிசையாக வந்தால் நல்லாயிருக்கும். ஒரே கூட்டமாக முழுக்க வந்ததுனால கம்மியாக தெரியுது சார். இதெல்லாம் நம்ம பசங்க தாங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பயங்கரமாக குஷி குதூகலமாக இருக்காங்க. பாருங்க, மயிலாடும்பாறைக்காரருக்கு ஆட்டம் பாட்டம் சொல்லி அதெல்லாம் தரணும். அம்புட்டு ஆட்டம் பாடலும் பாடலும் பயங்கரமாக இப்போ டான்ஸ் ஆடி நல்லா சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலிமா வந்து வீடியோ பார்க்குறது வந்து கோயில் குளம்லாம் நான் நிறையா எடுத்து போட்டுக்கிருக்கேன். அது எல்லோரும் வந்து நல்லா பார்த்து சிறப்பாக இது பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளிநாட்டில் வெளியூர் இருக்கிறவங்க நம்ம சொந்த பந்தம்லாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி வணக்கம் மாமு யூடியூப் சேனலை பாருங்கப்பா அப்படின்ட்டு. அடுத்து வந்து ஷார்ட் வீடியோ நிறையா எடுத்து போடலாம்னு எண்ணம் வச்சுருக்கேன். அது வீடியோ வெகு விரைவில் நம்ம ஊர் காளியம்மன் கோயில் எல்லாம் முடிஞ்ச உடனே அன்றாடம் ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ வந்து நம்ம சேனலில் அடுத்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் என் பிள்ளையெல்லாம் எடுத்து போடுறோம், பார்த்துக்குங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும். உங்களை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுவோம். பாருங்கள், ஆத்தா முளைப்பாரி கரகம் இதெல்லாம் வருது, நல்லா வருது பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு பங்குனி மாதத்தில் ஊர் திருவிழா மயிலாடும்பாறை பொங்கல் எடுத்து போட்டு வரேன். நல்லா பார்த்து சிறப்புமாக பார்த்து சந்தோஷப்படுங்க. வெளியிலேருந்து வராத முடியாதவங்க வீடியோ பார்த்துக்குங்க. வீடியோ பார்த்து சந்தோஷப்படுங்க. என்னென்னா பாருங்கள், மயிலாடும்பாறை பிள்ளைலாம் பாருங்கள் எப்படி நிற்கிறாங்க ஒரு அந்த சிங்கக்குட்டியை, மயிலாடும்பாறை சிங்கக்குட்டி.